வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது வீட்டிற்கு சென்று வாழ்த்து. புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து புனித ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரசின் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றியை தெரிவித்துக் கொண்ட ஹஜ் பயணிகள். புதுச்சேரியில் விடுமுறைகளை ஈடு செய்ய பனிரெண்டு சனிக்கிழமைகள் பள்ளிகள் இயங்கும். பள்ளி கல்வித்துறை தகவல். ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கினர் தமிழக வெற்றி கழகத்தினர். நாடு முழுவதும் சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் லட்சக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்ட வட மாநிலத்தை சேர்ந்த இருவரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி காரைக்கால் பள்ளி மாணவர்களுக்கு விடப்பட்ட பதினோரு நாள் வெப்ப அலை, மக்களவைத் தேர்தல் விடுமுறைகள் மற்றும் மொஹரம் விடுமுறை ஆகியவற்றை ஈடு செய்யும் வகையில் பனிரெண்டு சனிக்கிழமைகள் பள்ளிகள் இயங்கும் என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் முழுமையாக அமலுக்கு வந்துள்ளது. அதனால் இந்த கல்வியாண்டு ஏப்ரலில் தொடங்கியது. ஆனால் கடும் வெயில், அதனைத் தொடர்ந்து மக்களவைத் தேர்தல் காரணமாக விடுமுறை விடப்பட்டது. இதனை ஈடு செய்ய சனிக்கிழமைகளில் வகுப்புகள் இயங்க உள்ளது. இதுபற்றி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலத்தில் மக்களவைத் தேர்தல், வெப்ப அலை ஆகியவற்றின் காரணமாக விடுமுறை விடப்பட்ட நாட்களை ஈடு செய்ய பனிரெண்டு சனிக்கிழமைகள் இயங்கும். கடந்த ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள், ஜூன் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகள், ஜூலை பதினேழு ஆகிய நாட்களுக்கு பதிலாக வரும் ஜூலை இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் மூன்று, பத்து, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, அக்டோபர் ஐந்து, பத்தொன்பது, இருபத்தி ஆறு, நவம்பர் ஒன்பது, இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் பள்ளிகள் இயங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மத்திய சிறைச்சாலையில் செல்போன் மற்றும் கூர்மையான ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள மத்திய சிறைச்சாலையில் தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே சிறைச்சாலையில் உள்ள பிரபல ரவுடிகள் செல்போன் மூலம் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறிப்பதாக போலீசாருக்கு வந்த புகாரை தொடர்ந்து சிறைச்சாலையில் உள்ள கைதிகளின் அறையில் எண்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் ஒரே நேரத்தில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது முக்கிய குற்றவாளிகள் அறைகளில் இருந்து இரண்டு செல்போன் மற்றும் மூன்று பேட்டரிகள் கண்டறியப்பட்டது. மேலும் ஐந்துக்கும் மேற்பட்ட கூர்மையான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது. செல்போன்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் அளித்த புகாரின் அடிப்படையில் காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
நேற்று பிறந்தநாள் விழா கொண்டாடும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது வீட்டிற்கு சென்று வாழ்த்து தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாள் விழாவினை அந்த கட்சியின் தொண்டர்கள் நேற்று இரவு முதல் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது வீட்டிற்கு நேரில் சென்று புஸ்ஸி ஆனந்திற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த தொண்டர்கள் மத்தியில் புஸ்ஸி ஆனந்த் கேக்கை வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார்கள். தொண்டர்கள் ஆரவாரத்துடன் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். புஸ்ஸி ஆனந்த் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை புஸ்ஸி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். நடிகர் விஜய் மீது ஆர்வம் கொண்டவர். அவரது ரசிகர் மன்றத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வந்தவர். விஜய் கட்சி தொடங்கிய நிலையில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசு தமிழக வெற்றி கழகத்தினர் வழங்கினர். பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா, தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் பிறந்த நாள் மற்றும் தமிழக வெற்றி கழகம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் பிறந்த நாள் ஆகிய முப்பெரும் விழா வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி நிர்வாகி ராயபுரம் எஸ் நவீன் தலைமையில் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து, முத்தமிழ் கலை சங்கமம் நிறுவனர் கவிஞர் ஆரா ஆகியோர் முன்னிலையில் கொண்டாடும் வகையில் புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து விழாவினை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி ராயபுரம் எஸ் நவீன் அவர்களுடன் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் வி முத்து மற்றும் முத்தமிழ் கலை சங்கமம் கவிஞர் ஆரா ஆகியோருடன் வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழக செய்தி தொடர்பாளர் லயோலா மணி, ராயபுரம் வினோத், ஷாஜகான், சதீஷ், மதன், விஷால், பால் கணேஷ், மகேஷ், பிரபு, ஈஸ்வரி, கழக பேச்சாளர் லயோலா மணி, கழக தோழர்கள் பிரசாந்த், அன்பு, அர்ஜுன், சண்முகம், ராஜேஷ், புகழ், வழக்கறிஞர் ராஜேஷ், கோபிநாத், நடராஜ், ராஜலட்சுமி, சக்தி, பன்னீர், ஆகாஷ், வருண் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகே.
ஆ, வணக்கம் எல்லாருக்கும். வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி அஹ், தலைவர் நான் ரா- ராயபுரம் நவீன். இது. இந்த பு- தளபதி பிறந்தநாள் முன்னிட்டும், காமராஜர் பிறந்தநாள் முன்னிட்டும், எனது அரசியல் ஆசான் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் பிறந்தநாள் முன்னிட்டும் இன்னைக்கு புதுச்சேரி மா அஹ், மாநிலத்தில் அஹ், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இலவச மோதிரம் பிறந்த குழந்தைகள் வந்து அணிகிற விழா வந்திருக்கோம்.
நாடு முழுவதும் சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் லட்சக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்ட வட மாநிலத்தை சேர்ந்த இருவரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சேர்ந்த ராகுல் கிருஷ்ணா என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் கேஐஹெச் வெக்கேஷன் கிளப் என்ற இணையதளத்தில் இந்தியா முழுவதும் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு போகலாம் என்றும் ஐந்து நாட்கள் இலவசமாக தங்கும் இடம், உணவு, போக்குவரத்து வசதிகள் செய்து தரப்படும் என்ற விளம்பரத்தை நம்பி ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தியதாகவும் எட்டு மாதங்கள் ஆகியும் சரியான பதில் அளிக்காமல் ஏமாற்றி வருவதாகவும் புகார் அளித்தார். இதன் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இணையதளத்தின் உரிமையாளர்களான ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த அஜய் மேளா மற்றும் ஒசாமா கான் ஆகிய இருவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் நாடு முழுவதும் சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் லட்சக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்டதும் பல்வேறு மாநிலங்களில் இவர்கள் மீது நாற்பத்தி இரண்டு வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து புனித ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரசின் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்த ஹஜ் பயணிகள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்கள். இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றான சவுதி அரேபியா நாட்டில் உள்ள மெக்காவிற்கு புனித ஹஜ் பயணம் மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரி மாநில ஹஜ் கமிட்டி சார்பில் இந்த ஆண்டு புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் மாஹேவில் இருந்து எழுபத்தி எட்டு பேர் ஹஜ் பயணம் மேற்கொண்டார்கள். ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரசு மானியம் வழங்கி வந்த நிலையில் அது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து புதுச்சேரி மாநில ஹஜ் கமிட்டியின் கோரிக்கையை ஏற்று இந்த ஆண்டு அரசின் ஹஜ் கமிட்டி சார்பில் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு அரசின் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து புனித ஹஜ் பயணத்தை முடித்துவிட்டு புதுச்சேரி மாநிலத்திற்கு திரும்பிய ஹஜ் பயணிகள் மாநில ஹஜ் கமிட்டி தலைவர் இஸ்மாயில் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்கள்.
புதுச்சேரியில் புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய்க்கு சிறந்த மருத்துவ சேவை மூலம் பலர் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது மகிழ்ச்சி தருவதாக அதன் தலைவர் டாக்டர் ஜின்னா தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே முதல் முறையாக புற்றுநோய்க்கான ஹைப்பர் தெர்மியா சென்டர் புதுச்சேரி முதலமைச்சர் உதவியுடன் அடிப்போலேப் மூலம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பலருக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைந்தனர். இது குறித்து அதன் தலைவர் டாக்டர் ஜின்னா அவர்களின் நோக்கம் குறித்து கூறுகையில், இன்னும் பெரிய அளவில் ஓரியண்டல் ரிசர்ச் சென்டர் மூலம் சிறந்த மருத்துவம் வழங்கி புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோயை பின்னடைவு செய்ய வேண்டும். புதுவையை மெடிக்கல் ஹப் மற்றும் மெடிக்கல் டூரிசம் சென்டராக அமைத்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட நவீன வசதியுடன் கூடிய படுக்கைகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். இதன் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சருக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிப்பதாகவும், மேலும் ஒருங்கிணைக்கப்பட்ட மாற்று சிகிச்சை முறையை ஓரியண்டல் ஹெல்த் ரிசர்ச் சென்டர் மூலம் புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய்க்கு உலகத்தரம் வாய்ந்த சிறப்பான சிகிச்சை குறைந்த கட்டணத்தின் மூலம் மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அளித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
தாத்தா இருந்த ஊர், அதனால அதை மறக்க முடியாது. ஸோ நானும் அடிக்கடி வர, ஏன்னா அந்த ஈர்ப்பு சிங்கப்பூர் வந்து அது மூதாதை இருந்த ஊருன்றதுனால அஹ், அவங்க ரொம்ப.
சார் இங்க பாருங்க சார். ஆ சரியாண்ணா, சும்மா இல்லைண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆ ரெடி சார், இங்க பாருங்க சார்.
இது எப்படி இருக்கு ஹாஸ்பிட்டல் என்ற விஷயம் வந்து, ஏன்னா இன்னைக்கு டாக்டர்ஸ் வந்து கம்மியா இருக்கிறாங்க இன்னும். அண்ட் பத்தாது டாக்டர்ஸ் வந்து இன்னைக்கு இன்னும் இன்னும் போகக்கூடிய பத்து வருடங்களில் வெல்னஸ் ஃபோக்கஸ் பண்ணலன்னா இது சின்ன ஸ்டார்டா தெரியல, ஆனா இது வந்து வரலாறை மாற்றக்கூடிய நாள் என்பது ஹைப்பர்தெர்மியாலே.
முதல் முறையாக புதுவை மாநிலத்தில் பெயின் ரோபாட்டிக்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற கருவியை கொரிய நாட்டிலிருந்து தமிழ் புதுவையில் முதல் முறையாக, இந்தியாவில் முதல் முறையாக புதுவையில் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இது என்ன என்ன பியூட்டின்னா, அந்த மிஷினுடைய பியூட்டி வந்து பதிமூணு வருடங்கள் ஆராய்ச்சிக்கு பிறகு கொரிய அறிஞர்களால், கொரிய கொரிய நாட்டினுடைய சயின்டிஸ்டால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பெயின் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய பெயின் ரோபாட்டிக் சிஸ்டம் இது. இது புதுவையில் இன்னைக்கு லான்ச் பண்ணதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி எம் எஸ் அக்ரஹாரம் பகுதி மக்களின் கழிவறை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு தனது சொந்த நிதியில் மூன்று இடங்களில் கழிவறை மற்றும் குளியலறைகள் பழுதடைந்ததை புனரமைத்து பயனாளிக்கு ஒப்படைத்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனுக்கு அந்த பகுதி மக்கள் பாராட்டு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட எம் எஸ் அக்ரஹாரம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட எம் எஸ் அக்ரஹாரம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த இரண்டு வருடமாக கழிவறை மற்றும் குளியலறைகள் இல்லாமல் பழுதடைந்து இருந்ததனால் கடுமையான அவதிக்கு உட்பட்டு வந்தனர். மேலும் இதுகுறித்து தொகுதியின் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியிலிருந்து மூன்று இடங்களில் கழிவறைகள் மற்றும் குளியல் அறைகளை புனரமைத்து கொடுத்தார்.
அதனுடைய திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் குளியலறை மற்றும் கழிவறைகளை திறந்து வைத்து பயனாளிகளிடம் ஒப்படைத்தார். இதுகுறித்து அந்த பகுதி மக்களிடம் கூறும்பொழுது, கடந்த இரண்டு வருடமாக கழிவறை மற்றும் குளியலறை இல்லாமல் அவதிப்பட்டு வந்தோம். எங்களின் கோரிக்கையை ஏற்று கழிவறைகள் மற்றும் குளியல் அறைகளை புனரமைத்து அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டனர். நிகழ்ச்சியின் தொகுதி செயலாளர் ஜி பி சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், முன்னாள் கவுன்சிலர் தனசேகர் மற்றும் மதன் பாபு, பலராமன், பூபதி, திமுக மகளிர் அணி தனம், கலைவாணி, விமலா உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் எம் எஸ் அக்ரஹார பொதுமக்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் உடன் இருந்தனர். புதுச்சேரியில் நாவலர் நெடுஞ்செழியன் உலகளாவிய மனிதநேய சேவை சங்கம் சார்பில் லாஸ்பேட்டை நாவலர் நெடுஞ்செழியன் மேல்நிலைப்பள்ளி அரசு பள்ளிக்கு ஜெராக்ஸ் மிஷின், மைக் கருவி மற்றும் அரசு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த பத்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் புத்தகப்பை வழங்கப்பட்டது. இன்று ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் நாவலர் நெடுஞ்செழியன் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி முதல்வர் ஏ அர்பிதா தாஸ் அவர்கள் முன்னிலை வகித்தார். நாவலர் நெடுஞ்செழியன் உலகளாவிய மனித நேய சேவை சங்க தலைவர் ரிட்டையர்டு கே ஆனந்தன் மாணவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை வழங்கி எதிர்காலத்தில் சிறப்பான இடத்தை பிடிக்க அறிவுரைகள் தெரிவித்தார். முன்னதாக பள்ளி முகப்பில் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் புகைப்படம் திறக்கப்பட்டு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுபாஷினி மற்றும் சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜா, தனலட்சுமி, செயலாளர் பாபு, அதயகுமரன், பொருளாளர் ரமேஷ் உட்பட சங்க உறுப்பினர்கள், பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஷுவர்லி நைன்ட்டிக்கு மேலே நம்ம.
உங்களுக்கு தெரியும், நாவலர் நெடுஞ்செழியன் குளோபல். இந்த குளோபல் என்னன்னா என்ன கேசஸ்?
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் வாழ்த்துக்களுடன் இன்று பிறந்தநாள் விழா காணும் அகில இந்திய தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளை ஒட்டி கட்சித் தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் தலைமையில் காமராஜர் நகர் தொகுதி தலைவர் விஜி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு ஈசிஆர் சாலை காமராஜ் மணிமண்டபம் அருகே வழங்கினார்கள். இதில் ஏராளமான காமராஜர் நகர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி செந்தில்குமார் தனது பிறந்த நாளை மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடினார். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகியாக உள்ளார். இவரது பிறந்த நாளுக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செந்தில்குமார் தனது பிறந்த நாளை முன்னிட்டு கோர்க்காட்டில் உள்ள புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் உணவு வழங்கினார். மேலும் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு காலை டிஃபன் வழங்கினார். தொடர்ந்து மிட்டா மண்டகப்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், ஸ்கேல் ஆகியவற்றை வழங்கி தனது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினார். இதில் கண்டமங்கலம் ஒன்றிய தலைவர் ஸ்ரீபன், துணைத் தலைவர் அசோக் மற்றும் நிர்வாகிகள் பூவரசன், பாலசுந்தர், எழில், சரண்குமார், மணிகண்டன், அஜய், புகழ், கரண், அமரன், பூபாலன், அலெக்ஸ், கலைமாறன், அங்காளன், திலீப், அனீஷ், விஜயகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு செந்தில்குமாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மதிய உணவு வழங்கிய அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும்.
பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான ஆணையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கு சுமார் நாற்பது பயனாளிகளுக்கு முதல் தவணை தலா ஒரு லட்சத்து இருபதாயிரம் பெற்றுக் கொள்வதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய தலைமை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், இளநிலை பொறியாளர் அனில்குமார், கண்காணிப்பாளர் வெங்கடேசன், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Sivakumar,
Santhanalakshmi, Saravanan sir, Sasikala, Sathya, Sathya madam.
Puducherry Muthialpet Muthu Mariamman கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மீனாட்சி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மன் யானை வாகனத்தில் திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்து மாரியம்மன் முத்தைய சுவாமி தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு ஆடி திருவிழா பதினைந்தாம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவை ஒட்டி தினம்தோறும் இரவு அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி திரு வீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று இரவு மீனாட்சி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு ஜோடச தீபாராதனை காட்டப்பட்டு திருக்கோவில் உட்புறப்பாடு செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட யானை வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. ஆடி திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் கோவில் குளத்தை தூர் வாருவதாக கூறி அங்கிருந்த மீன்களை அகற்றியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் இந்து அமைப்புகள் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கோவிலில் பின்பகுதியில் பாரம்பரியமிக்க குளம் ஒன்றும் உள்ளது. இந்த குளத்தில் ஆயிரக்கணக்கான மீன்கள் வளர்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று கோவில் நிர்வாகத்தின் சார்பில் குளத்தை தூர்வாரும் பணிக்காக அங்கிருந்த மீன்கள் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த தகவல் அறிந்த சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் கோவில் நிர்வாகத்தை முற்றுகையிட்டு இது குறித்து கேள்வி எழுப்பி உள்ளனர். ஆனால் கோவில் நிர்வாகம் சார்பில் சரியான பதில் அளிக்கப்படாததால் சம்பவம் குறித்து சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் கோவிலுக்கு சென்று விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் கோவில் குளம் தூர்வாரப்பட உள்ளதனால் அங்கிருந்து மீன்களை அகற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், அதனால் குளத்தில் இருந்து பிடிக்கப்பட்ட மீன்கள் ஒப்பந்த அடிப்படையில் டன் கணக்கில் ஆந்திராவிற்கு விற்பனை செய்யப்பட்டதாக கோவில் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு குளம் தூர்வாரப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில் குளத்தில் உள்ள மீன்களை முறைகேடாக விற்பனை செய்ததாகவும் அனுமதியின்றி செய்ததாகவும் புகார் அளித்துள்ளனர்.
Puducherry அரசு பொதுப்பணித்துறை மூலம் உருளையன்பேட்டை பகுதியில் நடைபெறும் பணிகளை ஆய்வு செய்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரியிடம் வலியுறுத்தினார். உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குளத்துமேடு வார்டு பகுதியான குளத்துமேடு வீதியில் பொதுப்பணித்துறை மூலம் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, புதிய கழிவுநீர் குழாய்கள் அமைக்கும் பணி மற்றும் மின்துறை மூலம் புதிய மின் கேபிள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த பணிகள் சரியான முறையில் செய்திருக்கிறார்களா என்று தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு துறை சார்ந்த அதிகாரிகளுடன் அந்த பகுதியில் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். இந்த ஆய்வின் பொழுது பொதுப்பணித்துறை அதிகாரிகள், மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட பலர் உடன் இருந்தனர். ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசு தமிழக வெற்றிக் கழகத்தினர் வழங்கினர். புதுச்சேரி ஜூலை பதினைந்து பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா ஆகிய முப்பெரும் விழா வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி ராயபுரம் எஸ் நவீன் தலைமையில் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் வி முத்து, முத்தமிழ் கலை சங்கமம் நிறுவனர் கவிஞர் ஆரா ஆகியோர் முன்னிலையில் கொண்டாடும் வகையில் புதுச்சேரி எல்லைப்பள்ளி சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து விழாவை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி ராயபுரம் எஸ் நவீன் அவர்களுடன் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் வி முத்து மற்றும் முத்தமிழ் கலை சங்கமம் கவிஞர் ஆரா ஆகியோருடன் வடசென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள், தமிழக வெற்றிக் கழக செய்தி தொடர்பாளர் லயோலா மணி, ராயபுரம் வினோத், ஷாஜகான், சதீஷ், மதன், விஷால், பால் கணேஷ், மகேஷ், பிரபு, ஈஸ்வரி, கழக பேச்சாளர் லயோலா மணி, கழக தோழர்கள் பிரசாந்த், அன்பு, அர்ஜுன், சண்முகம், ராஜேஷ், புகழ், வழக்கறிஞர் ராஜேஷ், கோபிநாத், நடராஜ், ராஜலட்சுமி, சக்தி, பன்னீர், ஆகாஷ், வருண் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஆ, வணக்கம் எல்லாருக்கும். வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி அஹ், தலைவர் நான் ரா- ராயபுரம் நவீன். இது இந்த பு- தளபதி பிறந்தநாள் முன்னிட்டும் காமராஜர் பிறந்தநாள் முன்னிட்டும் எனது அரசியல் ஆசான் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் பிறந்தநாள் முன்னிட்டும் என்னை புதுச்சேரி மா அஹ், மாநிலத்தில் அஹ், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இலவச மோதிரம் பிறந்த குழந்தைகள் வந்து அறிஞர் விழா வந்திருக்கோம்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி அவரது வீட்டிற்கு சென்று வாழ்த்து. புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து புனித ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு அரசின் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து நன்றியை தெரிவித்துக் கொண்ட ஹஜ் பயணிகள். புதுச்சேரியில் விடுமுறைகளை ஈடு செய்ய பனிரெண்டு சனிக்கிழமைகள் பள்ளிகள் இயங்கும். பள்ளிக் கல்வித்துறை தகவல். ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்கினர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். நாடு முழுவதும் சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் லட்சக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்ட வட மாநிலத்தை சேர்ந்த இருவரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.